அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம். உண்ணாக்கலையின் அவசியம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் இந்த பாடப்புத்தகத்திலே ஒன்பதாவது பாடம் அனுபந்தம். இந்த அனுபந்த பாடத்திலே அருமையாக என்ன குறிப்புகளை நமக்கு அருளியிருக்கிறார்கள் என்றால், சந்திர மண்டலத்தையும் செவ்வாய் கிரகத்தையும் போல கடைசி பூகம்பங்களினாலே நமது பூமி சமுத்திரங்களை இழந்துவிட போவது நிச்சயம். அது நாளையோ அல்லது சில ஆயிரம் வருடங்களை வருடங்களிலோ கழித்தோ நடக்கலாம். ஆனால் நிச்சயம் நடக்கும். துருவங்களில் மட்டுமே அவ்வப்போது நீர் இருக்கும். அந்த நிலையிலும் மனித சமுதாயம் வாழத் தகுந்தபடி இயற்கை பரிணாம சித்தாந்தத்தின்படி மனித உடலை தயாரித்து வைத்திருக்கிறது. அதை உணரவேதான் யோகமாகும். அப்படிப்பட்ட இந்த பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் நாம் யோகத்தை பயின்றால் மட்டும் எதிர்வரும் பிரச்சனைகளில் இருந்து இந்த மனித சமுதாயம் காக்க முடியும். அப்போதுதான் அதற்கு தான் திருவள்ளுவர் அருமையாக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது திருக்குறளிலே அருமையாக என்ன கூறுகிறார் என்றால், பண்பு உடையார் பண்பட்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாழ்வது மண். திருவள்ளுவர் ஒரு தீர்க்கதரிசி. அவருடைய மேற்படி குறளுக்கு பூகம்பத்தினால் உலகில் உள்ள மக்கள் துன்பப்படும் பொழுது பண்புடையவர்களால் சார்ந்து வாழும் மக்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்பது ஒரு பொருத்தமான விளக்கமாக இருக்க முடியும். விவேகானந்தரின் ராஜயோகம் நூற்றி பத்தொன்பதாவது பக்கத்தில் பதஞ்சலி யோக சூத்திரம் சமாதி பாதம் இரண்டாவது சூத்திரத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பு. யோக யோகம் எனப்படுவது சித்தத்தினது விருத்திகளை ஒடுக்குதல் ஆகும் என்ற கூறப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட உன்னத கலை இந்த நீர் மருத்துவ சிகிச்சைகளை உண்ணாகலை. இந்த உண்ணாகலையின் மூலம் மனித வாழ்க்கை, மனித சமுதாயம் இந்த பூமியில் நிலைத்து வாழ அற்புதங்கள் நாம் நிகழ்த்து கொள்ள அடியனுடைய நம்பர் தொண்ணூற்றி ஆறு இருபத்தாறு ஜீரோ மூணு நாற்பது ஐம்பத்தி ஐந்து நம்பரிலே தொடர்பு கொண்டு இந்த மனித இனம் எப்பொழுதுமே நோயில்லாமல் நிலைத்து வாழ தன் உடலிலே இருக்கின்ற அந்த சிற்றொளி ஜீவனை என்றும் உடலை விட்டு பிரியாமல் எப்பொழுதுமே இந்த உடலுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தி இந்த மையத்திலிருந்து உங்களுக்கு அருளப்படும். அந்த அருளாமை நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த இயற்கை சக்தியோடு இயற்கையாக இந்த சிற்றொளியை இந்த உடலிலே நாம் சிற்றாத்மாவை இந்த உடலிலே எப்பொழுதும் நிலைநிறுத்தி பயணமாக வைத்துக்கொண்டு அந்த பேரொருளா என்று சொல்லப்படுகின்ற பேரொளியோடு நாம் பயணிக்கும் மாபெரும் ஆற்றல் சக்தியை நாம் பெற்று நலமாக வாழ்வோம் என்று கூறி அடியேன் கடமையாற்றுகின்றேன். நன்றி, வணக்கம்.